Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொடுத்துட்றேன். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. நாளைய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய சங்கடகர சதுர்த்தியானது வருதுங்க. நாளைய இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் தரக்கூடிய பலன்களும் நாளை நாள் செய்யக்கூடிய பரிகாரத்தையும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரமையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதை நாளை சனிக்கிழமை செய்திடுங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நாளைய சங்கடகர சதுர்த்தியுடைய சிறப்பை வந்து முதல்ல தெரிஞ்சு கொள்ளலாம். பொதுவாக மக்கள் மிகவும் விரும்பி வழிபடக்கூடிய தெய்வமாக இருக்கிறவர் விநாயகர் தாங்க. இந்த தெய்வமான விநாயகரை சித்திரை மாதம் நாளை சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று எப்படி வழிபட்டால் எத்தகைய நன்மைகள் பெறலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இது ரொம்பவே ஒரு டிவோஷனலான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நாளை நாளில் என்ன பரிகாரம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சு அந்த பரிகாரத்தையும் பண்ணி வாழ்க்கையில் பலனும் அடையலாம். வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக சிறப்புகளை கொண்ட தினமாக இந்த மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமியானது குறிப்பிடப்படுதும். இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திற்கு முடிந்த பின்னாடி நான்காவது தினம் அல்லது திதியாக வரக்கூடிய நாள் தான் சித்திர தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. நாளை நாள் அந்த நான்காவது நாள், நாளை நாள் தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி, அதுவும் சனிக்கிழமை இந்த டைம் வந்திருக்கு. விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்துக்குரிய மிக சிறந்த தினங்களில் சித்திர மாத சங்கடகர சதுர்த்தி தினமும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தினத்தில் நாளை நாள் விநாயகர் பெருமான விரதமிருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு தங்கள் வாழ்க்கையில், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்தும் கிடைக்க பெறுவீங்க. அனைத்தும் இல்லாமல் இருக்கவே இருக்காது, எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அதிசயம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விநாயகர் சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாள் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்தால் உங்களுக்கு கிடைக்கும். சித்திரை தேய்பிறை சதுர்த்தி தினமான நாளை ஒரு நாள் சீக்கிரமாக எழுந்திரிக்கணுங்க. ஒரு ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சு நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் மாலை வரையும் விநாயக பெருமான் நினைவோடு எதுவும் உண்ணாமல் ஃபுல்லாக விரதம் இருக்க வேண்டுங்க. விரதம் இருக்கக்கூடிய நாளை நாள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க.
மாலையில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போகணுங்க. விநாயகருடைய சன்னிதானத்துக்கு போய் விநாயகர் பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கணுங்க. பசும்பால் தந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதனால் பசும்பால் மட்டும் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. பசும்பால் தந்து அபிஷேகம் பண்ணதுக்கு பின்னாடி ஆராதனை பூஜையில் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டு விநாயகரை நாளை நாள் வழிபாடு மாலையில் செய்யுங்க. வழிபாடு முடிந்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வாருங்க. அதாவது விநாயகர் இருக்கக்கூடிய அந்த இடத்த மட்டும் எட்டு முறை வலம் வாருங்க. கோவிலில் அனைத்து பூஜை வழிபாடுகளும் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டிற்கு வந்து விரதம் இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் வந்து உபவேசத்தை முடித்து கொள்ளுங்க. ஸோ நாளைய சித்திரை மாத சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரி சிம்பிளாக விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார கஷ்ட நிலை நீங்கும். தம்பதிகளுக்குள் ஏற்படக்கூடிய பிரிவினைகள் நீங்கி ஒற்றுமையானது மேலோங்கும். நீண்ட காலமாக நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு நோய்கள் நீங்கி பூரண உடல் நலம் பெறுவீங்க. வேலை தேடி அலைந்த உங்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். திருமணம் தாமதமாகக்கூடிய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். ஸோ இப்படி பாசிட்டிவாக நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஸோ நாளைய இந்த சதுர்த்தியில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்கிறதுனால உங்கள் விதி நிச்சயமாக மாறும். அதாவது கடன் இருக்கிறவங்க கடன் அடையிறதுக்கு விநாயகருக்கு உகந்த இந்த வழிபாடு நாளை நாள் செய்யணும். அதாவது பரிகாரத்தை செய்யணும். வாங்க கடன் அடையிறதுக்கு செய்யக்கூடிய அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரம் என்னென்னா மாம்பூ வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அது என்ன மாம்பூ அப்படின்னு கேட்குறீங்களா? அதை தான் இப்போ இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மனிதன் தலையாய பிரச்சனைகளில் முதல் பிரச்சனையாக இருப்பது இந்த கடன் தான். கடன் இல்லாத வாழ்க்கை தான் நிம்மதியான வாழ்க்கை என்று நம்ம அனைவரும் ஒப்புக்கொள்ளுவோம். கடன் என்ற ஒன்று நம்மளுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிம்மதி என்ற வார்த்தை கூட நம்ம வாழ்க்கையில் விட்டு விலகிவிடும். அந்த அளவுக்கு கடன் ஒரு கொடுமையானது. அத்தகைய கொடிய கடனால் துன்பப்படுபவர்கள் அந்த கடனிலிருந்து எப்படி வெளியேறுவது என்பதை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ துன்பப்படுறவங்க, அதாவது துன்பப்படுபவர்கள் அந்த கடன்லேருந்து எப்படி வெளிவருவது என்று தினம் தினம் தவித்து கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறோம். அந்த கடனிலிருந்து விடுபடுவதோடு உங்களுடைய பொருளாதார நிலையில் மேம்பாடு, நல்ல செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று தான் அனைவரும் விரும்புவோம். அத்தகைய வளமான வாழ்க்கையை தரக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். அதை தான் தெரிந்து கொண்டு இந்த வீடியோவில் நாளை நாள் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதாவது அந்த பரிகாரத்தை தெரிந்து கொண்டு நாளை நாள் பரிகாரத்தை பண்ண போகிறீங்க.
கடன் தீர விநாயகர் வழிபாடு எப்படி பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் மட்டும்தான். அவரை நினைத்து மனதார வேண்டி எதுவும் நமக்கு உடனே அருள்வார் என்பதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அப்படியான விநாயகரை நினைத்து இந்த ஒரு வழிபாடு செய்யும்போது உங்களுடைய தீர்க்க முடியாத கடனும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த பரிகாரத்திற்கு நாளை நாள் நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருளே மாம்பூதான். இப்போது மாம்பூ கிடைக்கக்கூடிய பருவம்தான். ஆகையால் இந்த பரிகாரத்தை செய்ய ஒரு தகுந்த காலம் என்று கூட இந்த சித்திரை மாதத்தை சொல்லலாம். ஒரு கொத்து அல்லது மூன்று கொத்து மாம்பூக்களை முதல் நாளே எடுத்து வைத்து கொள்ளுங்க. இப்போ நாளை நாள் சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்ய போகிறீங்கன்னா இன்றைய நாளே பரிகாரத்துக்கு தேவைப்படக்கூடிய பூவை எடுத்துக்கொள்ளுங்க. ஏனெனில் இந்த பரிகாரத்தை நாளைய சனிக்கிழமை காலையிலேயே செய்ய வேண்டும். சனிக்கிழமை அன்று காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ பரிகாரத்தை ஃபஸ்ட்டு செய்திருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அருகில் விநாயகர் ஆலயம் இருந்ததுன்னா அங்கு சென்று பரிகாரம் செய்யுங்க. அந்த விநாயகருடைய பாதத்தில் இந்த மாங்கொத்துக்களை வைத்து, அதாவது மாங்கொத்து பூக்களை வைத்து உங்கள் கடன்கள் தீர வேண்டும் என்று விநாயகருடைய காலை பற்றி மனதார வழிபாடு செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு மா அந்த பூங்கொத்துக்களை எடுத்து சென்று ஓடக்கூடிய நீரில் அப்படியே விட்டுருங்க. இந்த மாம்பூ கொத்துக்களை ஓடக்கூடிய நீரில் விடுவது தான் நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஓடு நீர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்ய முடியாது. ஆகையால் முதல்ல இது போன்ற இடத்தை தேர்வு செய்து கொண்டு தான் பரிகாரத்தை செய்யணும். ஸோ பரிகாரம் நாளை நாள் கரெக்டாக வந்து நான் சொன்னது போல் செய்தீங்கன்னா உங்களுடைய கடன் ஓடோடி விடும். நாளைய சனிக்கிழமை விநாயகருக்கு இப்படி மாங்கொத்து பூவை வைத்து வணங்கி ஓடக்கூடிய நீரில் விட்டுட்டாவே உங்களுடைய பல ப்ராப்ளங்கள் எல்லாம் ஓடிடும். இதன் மூலம் கடன்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அத்தோடு செல்வ வளமும் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக வீட்டில் மங்கள காரியங்கள், நல்ல விசேஷங்கள் போன்றவைகளுக்கு மாங்கொத்துக்கள் மாவிலை பயன்படுத்தப்படும். அந்த மாங்கொத்துலேருந்து வரக்கூடிய அந்த மாம்பூவை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தினால நம்ம விதி நிச்சயம் மாறும். இந்த மாம்பூவை வைத்து வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய செல்வ வளம் மெயினாக பெருகி கடன் அடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை இந்த பரிகாரமே ஏற்படுத்தி கொடுக்கும் என்று சொல்லப்படுது. என்ன ஒன்று, இதனாலே நாள் நம்பிக்கை இருக்கிறவங்க அந்த நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா நல்ல பலன் பெறலாம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா நல்ல பலன் பெற முடியாது. அதனால் நம்பிக்கை மட்டும் இழக்காமல் இருங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
நாளைய இந்த சதுர்த்தினால் இந்த பரிகாரம் செய்கிறது மட்டும் செய்துட்டு விரதம் இல்லாமல் இருக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அது உங்களோட விருப்பம். அது நீங்கள் எப்படி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் பரிகாரமும் செய்துட்டு விரதமும் இருந்து மாலையில் வழிபாடு செய்கிறேன்னு சொன்னாலும் ஓகே, இல்லை பரிகாரம் மட்டும் செய்துட்டு வழிபாடு செய்யாமல் இருந்தாலும் ஓகே, அது உங்களோட விருப்பம். பரிகாரம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் விநாயகருக்கு உகந்த இந்த மாம்பூ பரிகாரத்தை செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.